Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான promo வந்திருக்கு. சீனுக்கு சீன் ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சு. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. சண்முகம் முன்னாடி பரணி முன்னாடி வந்து பாண்டியம்மா தான் தப்பு செஞ்சாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நிரூபிச்சிடுறாங்க. நம்ம சவுந்தரபாண்டி பரணியால் எதுவுமே வந்து ஆர்குமெண்ட் பண்ணியும் பிரயோஜனப்படலை போல இருக்க அந்த இடத்துல. இதெல்லாம் ரொம்ப அநியாயம், இது முழுக்க முழுக்க காரணம் வந்து பாண்டியம்மா தான், அதனால பத்து வருஷம் அவங்கள இங்கே வைக்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னு பேர் அதிர்ச்சியாக நிற்கிறாங்க. பாத்தியால நம்ம தான் ஜெயிச்சோம், என்ன தோக்கடிக்க முடியுமா? பரணியோட அப்பா அப்போ நான் பரணி வந்து பதினாறு அடி தாண்டுனா நான் அறுபத்தி நாலு அடி தாண்ட மாட்டேன்னா என்னங்கிற மாதிரி சவுந்தரபாண்டி வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பா அப்படியே போயிடலாம்ப்பா, எப்படியோ தப்பு நடந்துருச்சு, அதை கொஞ்சம் சரி பண்ணிட்டோம், இனிமேட்டு இதை நினச்சி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை. அக்கா இது மாதிரி மாட்டிக்கணும் அப்படி தாண்டா நான் முன்னாடியே பிளான் போட்டு வச்சுருந்தேன். முன்னாடியே பிளான் போட்டு வச்சிருந்தியா அப்படின்னு சொல்லி நம்ம முத்துப்பண்ணி வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் அப்புறமேட்டு பேசிக்கலாம், அந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கு முன்னாடியும் நம்மளோட மாப்பிள்ளையும் இன்னொன்று மகளையும் கிண்டல் பண்ணிடலாமா அப்படிங்கிற சரிப்பா அப்படின்னு சொல்லும்போது சண்முகம் ரொம்ப சோகமாக வந்துட்டு இருக்காங்க. சவுந்தரபாண்டிய எதுவுமே பண்ண முடியாது போல இருக்கே, அவன் ரொம்ப வந்து கேடித்தனமாக வந்து யோசிக்கிறான், இப்படியெல்லாம் பண்ணுவான்னு நினச்சி கூட பார்க்கல. பாவம், இத்தனை நாளாக வந்து பாண்டியம்மா சவுந்தரபாண்டி பின்னாடியே நின்றுட்டு இருந்தான், இன்னைக்கு அவளையே வந்து ஏமாற்றி உள்ளே வந்து அமுச்சு வச்சுட்டாப்புல. இதுக்கு என்ன சொல்றதுனே தெரிலங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம வைகுண்டர்லேருந்து எல்லாரும் வந்து திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வேணா ஜெயிச்சிருக்கலாம் மாமனாரே, ஆனால் கூடிய சீக்கிரம் நீ மாட்டுவ, நீ மாட்டி உள்ளே போக தான் போற. கண்ணால் பார்த்த சாட்சி பாண்டியம்மா, அவளாலே எதுவும் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில நீ என்னடா செஞ்சு கிழிக்க முடியும்னு சவுந்தரபாண்டி வந்து பேசுகிறாங்க. உன்னை வந்து கோவத்தை வந்து அடங்கிட்டு இருக்காரு சண்முகம் அந்த இடத்துல. டேய் இன்னொன்று நான் சொல்கிறேன், அதை நீ கேட்குறியா? வேணாம், நீ வேற கோவப்படுற, இருந்தாலும் உன்னோட கோவம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. மாமனாரே செம கோவத்தில் இருக்கேன், அடிச்சேன்னு வச்சுக்கேன் என்ன ஆகும் தெரியுமா? இவன் இப்போ என்ன அடிக்கணும், அதுக்கு நம்ம ஒரு திட்டம் போட்டே ஆகணுமே. நீ பாண்டியம்மாவை உள்ளே அமுச்சு வச்சதுக்கே வந்து இப்படி கவலைப்படுறியே, உங்கள் அம்மா சூடாமணி இருக்கால்ல, அவளால் கண்டிப்பாக வந்து வெளியவே வர முடியாதுடா. அதுக்கு என்னென்ன திட்டம் போடணுமோ அது எல்லாத்தையும் நான் போட்டு வச்சிருக்கேன்டா அப்படின்னு சொல்லும்போது பரணி வைகுண்டம் எல்லாரும் வந்து இதை கேட்டோன்னு வந்து ஆடி போயிட்டாங்க. ஏய் உன்னை நான் விட்டு வைக்கலான்னு நினச்சேன், எப்போ நீ இந்த வார்த்தையை சொல்லிட்டியோ இனிமேட்டுக்கு நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் அப்படியே வந்து சவுந்தரபாண்டியன் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. இதுதான்டா நானும் ஆசைப்பட்டேன் உன்னையும் தூக்கி உள்ளே வச்சணுன்னு, இப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் திட்டம் வந்து நடந்துகிட்டு இருக்குன்னு சவுந்தரபாண்டி அடி வாங்குற மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. பாருங்க பாருங்க இது மாதிரிலாம் நடக்குது, யாரும் வந்து கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது விலக்கி விட்றாங்க. சார் நீங்களே இது மாதிரி பண்ணலாமா, இவன் ரொம்ப தப்பான ஆள், இவன் வம்பிழுத்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது சார் இதெல்லாம் இங்கே சொல்லாதீங்க. பரணி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. இப்போதைக்கு நம்ம கோவப்பட்டு பேசுறதுனால எதையும் வந்து வாங்க போகிறதில்ல, இழக்கிறது தான் அதிகம். இவர் இதுக்கும் ஏதாவது தந்திரமான முறையில் திட்டம் போட்டாலும் போட்டு வச்சிருப்பாப்புல.
பரணி சூப்பர்மா, அப்பா போல புள்ள யோசிக்கிறதும் பொண்ணு போல அப்பா யோசிக்கிறதும் எல்லாமே ஈக்குவலாக இருக்குல்ல, என் அறிவு சும்மாவா இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், இதுக்கும் நான் திட்டம் போட்டு தான் வச்சுருக்கேன். இவனை என்ன சொல்கிறதுனே தெரில, இவனை எதை கொண்டு அடித்தாலும் இவன் சத்தியமாக திருந்த மாட்டான், வாழ போகலான்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம வைகுண்டம்லேருந்து எல்லாரும் வந்து அங்கேருந்து கடந்து போகிறாங்க. வீட்டுக்கு வந்துடுறாங்க. அவங்க அம்மா வந்து உள்ளேயே தான் இருப்பாங்க, வெளியே விட மாட்டாங்க அப்படின்னு நம்ம சண்முகம் வந்து அதையே நினச்சிக்கிட்டே இருக்காங்க. சவுந்தரபாண்டி சொன்ன விஷயத்தை எல்லாத்தையும் கேட்டுட்டு எனக்கு ரொம்ப கோவம் கோவமாக வருது, அப்படி என்ன சொன்னாருன்னொன்னே பரணிக்கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. சரி விடுப்பா பார்த்துக்கலாம், நான் தான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நீ சொல்கிற ஏதாவது, ஆனால் என்னால் கோவத்தை வந்து அடக்கவே முடியல. வைகுண்டம் இதெல்லாம் கேட்டோன்னே ஐயோ அவனை மீறி எதுவுமே பண்ண முடியாதே, கூட இருந்த பாண்டியம்மாக்கே பத்து வருஷம் வாங்கி கொடுத்துட்டான், இப்போ சுடாமணியை வேற வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணுறானா, அவன் இருக்கிற வரைக்கும் நம்மளால நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க முடியாது, நம்ம தோத்து போயிட்டே தான் இருப்போம் பரணி, இதுதான் உண்மை. அவன் நம்மளை விட பத்து மடங்குன்னு ஆயிரம் மடங்கு புத்திசாலித்தனமாக யோசி, அதுக்கு முன்னாடிலாம் நம்மளால நிற்க முடியுமான்னு தெரிலங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல வைகுண்டம். இதை கேட்டோன்னு அது பேர் எதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்க நம்ம சண்முகம். இதை இப்படியே விடக்கூடாது, எல்லாரும் தூங்குங்க, தூங்குன பாடு நான் வெளியில போய் இன்னைக்கு பத்திரமா வந்து அமுச்சு வைக்க போகிறேன். பரணி நீ எத்தனையோ வாட்டி போயிருக்க, கடைசி நேரத்தில் நான் வந்து காப்பாற்றுவேன், ஆனால் நான் போகிறப்ப நீ வந்து காப்பாற்றவே கூடாது, எல்லாரும் நிம்மதியாக தூங்குங்க, அதுக்கப்புறம் நான் போகிறேன்னு சொல்லி எல்லாரும் தூங்கினதுக்கப்புறமேட்டுக்கு பைக் எடுத்துகிட்டு ஒரு பொருள் எடுத்துகிட்டு வேக வேகமாக அந்த பைக்கில் வந்து போயிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல அப்பான்னு பார்த்து சவுந்தரபாண்டி எங்கள் அம்மா வெளியவே வரக்கூடாதுன்னு சொல்லி நீ வந்து திட்டம் வந்து போட்டுக்கிட்டு இருக்கியா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்ல, என்கிட்டயே பிரச்சனை பண்ணிட்டல்ல, ஏ வேணாம்ல பிரச்சனை பண்ணாத அப்படின்னு சொல்லும்போது இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. எங்கே வேணான்னு ஓடிப்போ, கடைசி நேரத்தில் பரணி வந்து தடுப்பா, முத்துப்பாண்டி வந்து தடுப்பான்னு நினைக்காத, முத்துப்பாண்டி ரூமை வந்து கதவை தாப்பா போட்டுட்டு தான் இங்கே வந்து நிற்கிறேன், என்ன நினச்சிட்டு இருக்க நீ, ஒவ்வொரு வாட்டியும் எங்கள் குடும்பத்தை வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணுவ, பழைய சண்முகம் மாதிரி உன்னை மன்னிக்கிறதும் அதுக்கப்புறமேட்டுக்கு விட்டு கொடுத்துட்டு போகிறதுன்னு நினைக்கிறியா, நிச்சயம் இதெல்லாம் நடக்கவே நடக்காது, எங்கள் அத்தை என் காலில் விழுந்தா கூட நான் மன்னிக்க மாட்டேன் உன்னை அப்படின்னு அதிரடி மாதம் வந்து பேசுனாங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம் பரணிக்கு வந்து சுத்தமாக தெரியல. பரணி வந்து யதார்த்தமாக எந்திரிக்கிறாங்க. பக்கத்தில் பார்த்தா சண்முகத்தை காணோம். ஐயையோ இவன் ஆல்ரெடி அப்பா மேலே அம்பட்டு கோபமாக இருந்தானே, இப்போ என்ன செய்யறதுனே தெரிலங்கிற மாதிரி பேர் எதிர்ச்சியாக அவங்களும் ஒரு பக்கம் பைக் எடுத்துகிட்டு ஆட்டோவை பிடிச்சிட்டு வேக வேகமாக வந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம பாக்கியம் வந்து பார்த்துட்டாங்க. கரெக்டாக வந்து சண்முகம் இந்த மாதிரி பண்ணலான்னு இருக்கிறப்ப பாக்கியம் வந்து பக்கத்தில் வந்து நின்ட்டாங்க போல இருக்கு. அவங்க அசந்து போய் தூங்கிட்டாங்க. அந்த இடத்துல பேர் அதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க நம்ம சண்முகம். ஏ உன்னை நான் சும்மா விட மாட்டேன்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. நம்ம சவுந்தரபாண்டி வேற லெவலில் ட்விஸ்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இதை நம்ம பரணி வந்து பார்த்துட்டாங்க. பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு என்ன பண்ணணுமோ அதை கரெக்டாக வந்து பண்ணி முடிச்சிடுறாங்க. அப்புறம் அங்கே கொண்டு போய் சேர்த்துட்றாங்க. அந்த இடத்துல நம்ம பரணி வந்து இந்த விஷயத்தை வந்து வைகுண்டத்துக்கிட்ட சொல்கிற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோவை எக்ஸ்ட்ரா நிறையா முடிச்சிருந்தாங்க.